சிவகங்கை மாவட்டம் மடப்புரம் கோவில் செக்யூரிட்டி அஜித்குமார் இறந்த விவகாரம் நாடு முழுவதும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்குங்க. இந்த நிலையில தான் நடிகர் தாடி பாலாஜி வீடியோ ஒன்றை வெளியிட்டிருக்காரு. அதுல போலீஸ்காரர் மனைவிமார்களை பார்த்து, உங்கள் கணவர்கள் அடித்தே ஒரு இளைஞரை கொலை செய்த போது எங்கு போனீங்க? இதேபோல் உங்களது கணவர்களை அடித்து கொன்று தண்டனை கொடுத்திருந்தால் சும்மா விட்டிருப்பீங்களா என கேள்வி எழுப்பியிருக்காரு. கடைசியில சாரி சொல்லி வீடியோவை முடிச்சிருக்காரு.
அடித்து கொன்னாங்க இல்லையா, அந்த போலீஸ்காரங்க காவல்துறையினர் வந்துட்டு அவர் வந்து சிறையில் இது பண்ணியிருக்காரு. அதோடு வந்து அவங்கள இதுவும் பண்ணிட்டாங்க, வேலையிலேருந்து இது பண்ணிட்டாங்க. அது ஒரு விஷயம். அதில் பார்த்தீங்கன்னா அந்த காவலர்களுடைய மனைவியெல்லாம் நேற்று அழுகுறதை பார்த்தேன். உண்மையை ரத்த கண்ணீர் வருது என் கண்ணில். நான் ஒரு விஷயம் கேட்குறேம்மா, தப்பாக நினச்சிக்காதீங்க. உங்கள் வீட்டுக்காரர் போட்டு அந்த அடி அடித்து அந்த பையனுக்கு அவ்வளோ ரத்தம் வந்திருக்கே, அப்போல்லாம் நீங்கள் எங்கே போயிட்டீங்க? இதுவே உங்கள் குடும்பத்தில் யாரையாவது வேணாம் விட்ருங்க, இப்போ அடித்து இவ்வளோ தூரம் பண்ணாங்களே, உங்கள் வீட்டுக்காரையே வந்து அதே கோசாலையில் வச்சு அடித்து பொதுமக்கள் வச்சு அடித்து தண்டனை கொடுத்தா ஒத்துக்குவீங்களா? இது வந்து சட்டத்தில் கிடையாது. ஏன்னா நாங்கள் சட்டத்தெல்லாம் மதிக்கிறோம். சட்டத்தை மதிக்க வேண்டிய உங்கள் வீட்டுக்கார் ஏமா அதை மதிக்காமல் இந்த வேலையை பார்த்தாரு? ஓ, நீங்கள் சொன்னீங்க நேற்று, அது அவரா செய்யலை, யாரோ ஒரு சார் சொன்னாருன்ட்டு. ஏற்கனவே ஒரு சார், அவரே யாருன்னு தெரியாமல் ஜனங்க மூச்சுங்கிறாங்க, இது வரைக்கும் தெரில. இப்போ இன்னொரு சார், நான் என்ன கேட்குறேன், மூணாவது ஒரு சார் வரத்துக்குள்ளார இந்த சார் யாருன்னு நீங்கள் சொல்லிடுங்க, டென்ஷன் இல்லாமல் இருக்கோம்ல. நான் ஏதாவது மனசு வருத்தப்படி பேசுந்தா மன்னிச்சிங்க. மன்னிச்சிங்க ஒரு பக்கம் இல்லைன்னா ஒரே வாட்டில் சொல்லலாம். Sorry sorry, okay.